17. நான் யார் தெரியுமா? ராயபுரம் மவுண்ட் ரோட்டில் சாந்தி தியேட்டரின் எதிர்ப்புறம் உள்ள போஸ்ட் ஆபீஸ் பில்டிங் கட்டிட வேலைக்கு நான் சைட் இன்ஜினியர். அழகப்பன், ராஜேந்திரன் இருவரும் சூப்பர்வைசர்கள். இரவு 10 மணி வரை வேலை செய்வோம். நாராயணன் என்ற கார்பெண்டர் நண்பரானார். Post office assistant engineer Krishnamurthy என்னிடம் நெருக்கமானார். மீனாவை சில நேரங்களில் மவுண்ட் ரோடு தியேட்டருக்கு சினிமாவுக்கு வரச் சொல்லுவேன். கோபியை தூக்கி கொண்டு வருவாள். கோபி முழு முழு என்று இருப்பான். நண்பர்கள் அவனை தூக்கி கொஞ்சி விளையாடுவார்கள். தியேட்டரில் பக்கத்து சீட்டில் உள்ளவர்கள் பார்த்து சிரித்து கொஞ்சுவார்கள். 3 மாத குழந்தை என்றால் நம்ப மாட்டார்கள். 6 மாத குழந்தை என்று சொல்லுவார்கள். துரு துருவென இருப்பான். அமலைக்கு கல்யாணம் என கொடைக்கானலில் இருந்து கடிதம் வந்தது. அமலைக்கு கொலுசு வாங்கி கொடுத்து மீனாவையும் கோபியையும் அனுப்பி வைத்தேன். திரும்பி வரும்போது தங்கை புஷ்பாவை அழைத்து வந்தாள். ஒரு வருடத்தில் பெரிய பெண்ணாக மாறியிருந்தாள். சென்னையில் முக்கிய இடங்களுக்கு அழைத்துச் சென்றோம். பீச் கடலலைகளை மிகவும் ரசித்தாள். பாவாடை தாவணி வாங்கி கொடுத்தோம். மீனா கோபியுடன் புஷ்பாவை மீண்டும் கொடைக்கானலில் விட்டுவிட்டு திரும்பினாள். சித்திரை விசுவுக்கு நாங்கள் ஊருக்குச் சென்றோம். சரோஜா தேர்வு முடிந்து ஊருக்கு வந்திருந்தாள். வீட்டில் உறவினர்கள், நண்பர்கள் என ஒரே கூட்டம். கோபியை அதிசயமாக கொண்டாடினார்கள். திருவிழாவை எல்லோரும் கண்டு ரசித்தோம். திருவிழா முடிந்து எல்லோரும் சென்ற பின் நாங்களும் புறப்பட்டோம். சரோஜாவும் கண்ணாவும் எங்களோடு வந்தார்கள். அம்மா மீனா கழுத்தில் தங்க சங்கிலி ஒன்று போட்டு அனுப்பி வைத்தார்கள். சரோஜாவையும் கண்ணாவையும் பீச்சுக்கு அழைத்தேன். ஆசையாய் புறப்பட்டார்கள். மீனாவை அழைத்தேன். வர மறுத்தாள். நீண்ட போராட்டத்துக்கு பின் புறப்பட்டாள். கழுத்தில் தங்க சங்கிலியை போட்டு வா என்றேன். தேடினாள். காணோம் என்றாள். கன்னத்தில் ஓங்கி அறைந்தேன். பீச்சுக்கு வரவில்லை. கோபியம் தூக்கிக் கொண்டு நாங்கள் மட்டும் பீச் போய் வந்தோம். சரோவை டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்டில் சேர்த்தேன். கண்ணாவையும் சென்னையிலேயே படிக்க வைக்க விரும்பினேன். அப்பாவுக்கு கடிதம் எழுதி டிசி வாங்கி அனுப்ப சொன்னேன். கண்ணாவை ராயபுரம் பள்ளியில் சேர்த்தேன். 6வது வகுப்பில் சேர்ந்தான். அவனுக்கு ஸ்கூல் பிடிக்கவில்லை. அவனுக்கு ஊரில் படிக்கதான் ஆசை. எனவே மீண்டும் டிசி வாங்கி கண்ணாவை ஊரில் பழைய பள்ளியில் சேர்த்து வந்தேன். கோபிக்கு 6 மாதம் நிறைவடைந்தது. கொண்டாடினோம். ஸ்டூடியோ சென்று கோபியை குப்புற படுக்க வைத்து போட்டோ எடுத்தோம். சரோதான் கோபிக்கு மேக்கப் போட்டு விட்டாள். இதற்கிடையில் சரோவுக்கும் மீனாவுக்கும் பிரச்சனைகள் ஆரம்பமாகிவிட்டது. சரோ வருவதற்கு முன் மீனா பக்கத்து வீட்டு நண்பர்களிடம் சொந்தத்தில் திருமணம் செய்திருப்பதாக சொல்லியிருக்கிறாள். சரோவுக்கு தெரியாது. அவள் உண்மையை சொன்னதால் மீனாவுக்கு வருத்தம்.